இதுல உபவாசம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க ஃபுல் டே உபவாசம் இருக்கலாம். சில பேர் சொல்றாங்க முதல் நாள் பரணி நட்சத்திரத்திலேருந்தே உபவாசத்தை தொடங்கி கிருத்திகையில முடிக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து குருஜி?
அதாவதுமா, பக்தின்னு வரும்பொழுது பலமும் அங்கு சேர்ந்து வரும். ஒரு மனிதனுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல விரத காலம் ஒரு மனிதனுடைய ஆசையை குறைக்கும், காமத்தை குறைக்கும்.
நிச்சயமா.
வயிறு நொப்ப சாப்பிடும் பொழுது இந்த இடத்துல மனிதனுடைய துர்குணங்களான தூக்கம், காமம், ஆசை, பொய் பேசுதல், மனித நிலைக்குரிய ஆசைத்தன்மையை அவன் வச்சிருப்பான்.
ஆமா,
எப்போ வயிறுல ஃபுல்லா சாப்பாடு இருக்கும்போது. சாப்பாடு இல்லாத போது அவருக்கு பக்தி நிலை வரும்.
நிச்சயமா.
அப்ப என்னன்னா, இந்த இடத்துல வயதானவர்கள் இதை கடைபிடிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. இளமையாக வாழ துடிப்பவர்கள், விதியை மாற்றணும்னு ஆசைப்படுபவர்கள் தாராளமாக நாம கிருத்திகை நட்சத்திரத்துல வெறும் வயிற்றோடு இளநீர் பால் மட்டும் பருகி இருந்தால் நட்சத்திர கதிர்வீச்சு ஆகாயத்திலிருந்து காற்றின் வடிவில் பிராணனாக வருகிறது. அந்த காற்றை நாம சுவாசிக்கிறோம்னா அந்த நட்சத்திரத்தினுடைய கதிர்வீச்சையும் நம் உடல் கிரகிக்கின்றது பொருள். அப்போ உங்க உடம்பு நல்லா கவனிச்சுக்கணும், அந்த காற்றை மட்டும் சுவாசிச்சுட்டு இருக்கு, அந்த பிராணனை மட்டும் எடுக்குதுன்னா உங்க உடம்புல அந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய அதிர்வுகள் சேர்ந்து பேலன்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம். நீங்க உள்ள ஏதாவது ஒரு பொருளை போடுறீங்கன்னா, இப்ப காரமா நீங்க ஒண்ணு சாப்பிடுறீங்கன்னா அந்த இடத்துல செவ்வாய் என்ற கிரகம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதனாலதான் சொல்லுவாங்க விரத காலம் ஏன் விரதமாக இருக்கணும், சஷ்டி விரதம் எல்லாம் ஏன் கடுமையா இருக்கணும்னு சொல்றாங்கன்னா, இந்த கிருத்திகை விரதமும் ஏன் கடுமையா இருக்கணும்னு சொல்றாங்கன்னா, அந்த நட்சத்திர கதிர்வீச்சு சந்திரனுக்குரிய பொருள் மட்டும் உடம்புல இருக்கும்போது ஈஸியா அப்சர்வ் ஆயிடும். அப்ப பால் சந்திரனா, இளநீர் சந்திரனா, பழங்கள் சந்திரனா, இதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருங்க. அப்பதான் அந்த மனசு உடம்பு தெளிவா இருக்கும், அந்த கதிர்வீச்சை உள்ள வாங்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம்.
கண்டிப்பா.
அப்போ இதுதான் இதுல இருக்கக்கூடிய அடிப்படை தாத்பரியம். கடனும் பிறவி பயனும் விதியும் மாற வேண்டும் என்றால் ஒருவன் கிருத்திகையையும் விடக்கூடாது, கிருத்திகையில் உதித்த கார்த்திகேயனையும் விடக்கூடாது. இதை மட்டும் தொடர்ந்து கடைபிடித்தால் குடும்ப வாழ்வு நில வசியம் என்பது இந்த ஜென்மத்தில் அவரை போல வேற யாருமே கிடையாது.